naan adimai illai. கன்னட இயக்குனர் துவாரகீஸ் இயக்கத்தில் வந்த தமிழ் படம் இது. இப்படம் துவாரகீஸ் இயக்கத்தில் விஷ்ணுவர்தன் நடித்து கன்னடத்தில் வெளிவந்த நீ பரேடே காதம்பரி என்ற படத்தின் மறு ஆக்கமாகும். மேலும் இந்தியில் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தியின் நடிப்பில் பியார் ஜூக்தா நஹீன் என்ற பெயரிலும் இப்படம் வெளிவந்தது. இது தெலுங்கு மொழியில் கிருஷ்ணா ஸ்ரீதேவி நடிக்க பஞ்சனி கோபுரம் என்ற பெயரிலும் வெளிவந்தது. இப்படத்தில் விஜய் ஆனந்த் இசையில் வந்த ஒரு ஜீவன் தான் என்ற பாடல் பெரிய அளவில் புகழ்பெற்றது. பாடலை காட்டிலும் மிகவும் உணர்வுபூர்வமாக இருந்த ஒரு பாடல் இப்படத்தில் இடம்பெற்ற வா வா இதயமே என் ஆகாயமே உன்னை நாளும் சூட்டுவே இப்பூமேகமே, கடல் கூட வற்றி போகும் கங்கை யாரும் பாதை மாறும் இந்த ராகம் என்றும் மாறுமோ வா வா இதயமே என்ற இந்த பாடல் அனைவரின் உள்ளத்தையும் உருக்கியது எனலாம். ஸ்ரீதேவி கடைசியாக தமிழில் நடித்த படம் இதுதான். இதன் பின் ஹிந்தி படங்களில் கவனம் செலுத்தினார். பின்னர் பல வருடங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்த இங்கிலீஷ் விங்கிலீஷ் படத்தின் மூலம்தான் தமிழுக்கு மீண்டும் வந்தார் ஸ்ரீதேவி.